வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ நுண்ணுயிரிகள் lesson eighth standard, okay, சயின்ஸில். இது நம்ம ஏற்கனவே ஒரு பார்ட்டு போட்டாச்சு, ஒன் மார்க் டூ மார்க்லாம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபைவ் மார்க் கொஷின் மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை பற்றி சிறுகுறிப்பு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பு. ஓகே, பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பு. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க. பாக்டீரியா செல் சுவர் எனப்படும் வெளி அடுக்கினை கொண்டுள்ளது. கொஷின் நம்பர் போட்டிருக்கேன் பார்ட் டூவில், சரியா? இதுதான் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. பார்ட் டூவில் first question. Okay, page number one eighty nine. Okay, bacteria cell சுவர் எனப்படும் வெளி அடுக்கினை கொண்டுள்ளது. உட்கரு பொருள்கள் நியூக்ளியாய்டு என குறி குறிப்பிடப்படுகிறது. உட்கரு என்னன்னு சொல்லுது? நியூக்ளி நியூக்ளியாய்டு அப்படின்னு சொல்லப்படுது. இவற்றில் உட்கரு ஜவ்வு காணப்படுவது இல்லை. சைட்டோபிளாசத்தில் பிளாஸ்மிட் என அழைக்கப்படும் கூடுதல் குரோமோசோமல் டிஎன்ஏக்கள் காணப்படுகின்றன. இதில் புரதச் சேர்க்கையானது செவன்டி எஸ் வகை ரைபோசோம்களால் நடைபெறுகிறது. இந்த புரதச் சேர்க்கை எந்த எந்த வகை ரைபோசோம்கள்? செவன்டி எஸ் அப்படிங்கிற ரைபோசோமால் நடைபெறுகிறது. பிற செல் நுண்ணுறுப்புகள், அதாவது மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உடலம், எண்டோபிளாச வலைப்பின்னல் இதெல்லாம் காணப்படுவது இல்லை. பிற செல் நுண்ணுறுப்புகள், சரியா? பிற செல் நுண்ணுறுப்புகள்லாம் இதுல காணப்படுறதில்லை. இதில் கசை இலையினால் இடப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. இது எதன் மூலமாக இடப்பெயர்ச்சி நடைபெறுதுங்க? கசை இலையினால் இடப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. ஓகே, பாக்டீரியா செல்லின் வடிவம் இது கண்டிப்பாக நீங்கள் போட்டு தான் ஆகணும். இதை போட்டு இதனுடைய பார்ட்ஸ் குறிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு மார்க் ஃபுல் மார்க் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, டயக்ராம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஓகே, போட்டுக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? நுண்ணிலை, கேப்சூல், செல் சுவர், செல் ஜவ்வு, சைட்டோபிளாசம், கசையிலை. கசையிலை. ஓகே, சைட்டோபிளாசம் பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது டயக்ராம் போட்டு நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு மூணு மார்க், நீங்கள் எழுதுறதுக்கு ரெண்டு மார்க் தான் போடுவாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுகின்றன? மருத்துவத்துறை இருக்கு இல்லையா, அதுல நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுது?
மருத்துவத்துறை. எஸ், பார்ட் டூவில் second question, page number one ninety three. Okay, மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாம் தாங்க எழுதணும். இது இதுலேருந்து இது வரைக்கும் எழுதி தான் ஆகணும். ஸோ இதில் எந்த இதெல்லாம் எழுதலாம் அப்படின்னு நான் மார்க் பண்ணித்தரேன், அதை மட்டும் எழுதுங்க போதும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல்லாக தான் எழுதி ஆகணும், என்ன வேறு வழி இல்லை, எல்லாமே தேவையான பாயிண்ட்டாக தான் இருக்குது. ஸோ எப்படி எழுதலாம்னு பாருங்கள். மருத்துவம், மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகளின் பங்கு. நாம் நுண்ணுயிரிலிருந்து எதிர் உயிர்கொல்லிகள், அதாவது ஆன்டிபயாட்டிக் மற்றும் தடுப்பூசிகளை பெறுகிறோம். நுண்ணுயிரிலிருந்து எதெல்லாம் பெறுறோம்? ஆன்டிபயாட்டிக், தடுப்பு இது மற்றும் ஆன்டிபயாட்டிக் அப்படின்னாவே என்னதுங்க? தடுப்பூசி தான். அதுதான் எதிர் உயிர் கொல்லிகள், ஆன்டிபயாட்டிக் மற்றும் தடுப்பூசி இதெல்லாம் பெறுகிறது. எங்கிருந்து நம்ம பெறுறோம்? நுண்ணுயிரிலிருந்து தான். ஸோ இது எழுதிக்கிட்டு அடுத்தது எதிர் உயிர் கொல்லிகள். இதில் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, எதிர் உயிர் கொல்லிகள், தடுப்பூசிகள், அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கொடுத்துருங்க. எதிர் உயிர்கொல்லிகள் அப்படின்னா என்ன? ஆன்டி என்ற வார்த்தை ஏற்கனவே இது டூ மார்க் கொஷினுக்கு படிச்சிட்டீங்க, இதுவும் படிச்சாச்சு. அதனால உங்களுக்கு இந்த பேராகிராஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆன்டி என்ற வார்த்தை எதிராக என்று பொருள்படுகிறது. எதிர் உயிர்கொல்லி என்பவை பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருள்களாகும். பிற உயிரினங்களுக்கு, அந்த உயிரினங்களுக்கு அது நச்சு. முதன் முதலில் எதிர் உயிர் கொல்லி மருந்தான பென்சிலின் சர் அலெக்சாண்டர் பிளமிங் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கண்டறியப்பட்டது. எதிர் உயிர் கொல்லியான இந்த பென்சிலின் பென்சிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது. இது டெட்டனஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. ஸ்ட்ரெப்டோமைசின் என்னும் எதிர் உயிர் கொல்லி ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படிங்கிறது எதிலிருந்து பெறப்படுகிறது? ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. இது பல்வேறு வகையான பாக்டீரியா தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டா பிளேக் நோய், பிளேக் சொல்லுவோம் இல்லையா, பிளேக் நோய் அதுக்கு. அடுத்து தடுப்பூசிகள். தடுப்பூசி அப்படின்னாவே இறந்து போன அல்லது பலவீனமாக்கப்பட்ட நுண்ணுயிரிகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது எட்வர்ட் ஜென்னர் தான் முதன் முதல்ல பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தார். ஃபர்ஸ்ட் தடுப்பூசி எதுக்கு கண்டறியப்பட்டது? பெரியம்மைக்கு. யார் கண்டுபிடிச்சாங்க? Edward Jenner. Okay, vaccination அப்படின்னு சொல்ல எதனால் யாரால உருவாக்கப்பட்டுச்சுன்னா எட்வர்ட் ஜென்னரால தான் உருவாக்கப்பட்டுச்சு. நோயாளியின் உடலில் இத்தடுப்பூசியை செலுத்தும் போது உடலானது நோய் எதிர்ப்பு பொருளை, அதாவது ஆன்டிபாடிகள் உற்பத்தி செய்கிறது.
அது நோய் கிருமிகளுக்கு எதிராக போராடுது. இந்த நோய் எதிர்ப்பு பொருள்கள் உடலிலேயே தங்கி இருந்து எதிர்காலத்தில் நோய் கிருமிகளின் தாக்குதலிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. அதுதான் முன்னாடியே நம்ம நம்ம ஸ்கூல்லாம் பார்ப்போம், பெரியம்மைக்கு அப்புறம் மஞ்சள் காமாலை இதுக்கெல்லாம் தடுப்பூசி போடுவாங்க. அப்புறம் ச இப்போ சமீப இப்போ நம்மளுக்கு கொரோனாவுக்கெல்லாம் தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தடுப்பு மருந்து போட்டு தான் ஸ்கூல்ஸ்க்கெலாம் அலோவ் பண்ணுவாங்களா இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நோய் நோய் தொற்று தாக்காது. அப்படியே நோய் தொற்று இருந்துச்சுனாலும் அது வந்து நம் இந்த தடுப்பூசி மூலமாக என்னங்க அதை எதிர்த்து போராடும். அதுக்காக தான் அது போராடப்படுது. எதிர்காலத்தில் தாக்காமல் இருப்பதற்காகவும் போராடுது, போடப்படுது தடுப்பூசி அப்படிங்கிறது. சரியா? ஸோ அதான். ஓகே, இது வரைக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். ஏன்னா நுண்ணுயிரிகள் அப்படிங்கிறது தான் இது. இது வந்து நம்மளுக்கு வந்து தடுப்பூசி எந்தெந்த வகையில் நம்மளுக்கு வழங்கப்படுது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்குது. ஸோ அது வந்து தேவையில்லை. அதனால இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும் ஆன்சர். ஓகேவா? இந்த பேராகிராஃப் ஏன் முக்கியம்னா இது எல்லாமே நு எப்படி வந்து எதன் மூலமாக நுண்ணுயிரிகள்லேருந்து எந்த எப்படி எப்படிலாம் மாற்றம் பெற்று எப்படிலாம் உருவாக்கப்படுது அப்படிங்கிறது தான் இது தேவை. அதனால இதெல்லாம் எழுதி தான் ஆகணும். சரியா? ஓகே, தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நுண்ணுயிரிகளால் மனிதர்களுக்கு ஏற்படும் பொதுவான நோய்கள் பற்றி சிறு குறிப்பு எழுதுக. நுண்ணுயிரினால மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்கள் என்னென்ன நோய்கள் வருது நுண்ணுயிரினால பார்க்கலாம். இதுதான் தேர்ட் கொஸ்டின். நுண்ணுயிரிகளால் மனிதருக்கு உண்டாகும் நோய்கள் அப்படியே அட்டவணை போடுறீங்க, அவ்வளோதான். என்னென்ன நோய்கள் வருது? மனிதரில் ஏற்படும் நோய்கள் காச நோய், டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற காச நோய். நோய் உண்டாக்கும் கிருமி என்னன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இது பாக்டீரியாவுடையது தான். இது பரவக்கூடியது காற்றின் மூலமும் நோய் தொற்றுடைய மனிதன் சளி மூலமாகவும் பரவுது. நோய் தொற்றுடைய அந்த மனிதனுடைய சளி மூலமாகவும் நம்மளுக்கு பரவுது காச நோய். அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொடர்ச்சியான இருமல், ரத்தத்துடன் கூடிய சளி இருக்கும், எடை இழப்பு, எடை ரொம்ப குறைஞ்சு போயிடுவாங்க, மூச்சு திணறல் ஏற்படும். நம்மளுக்கு காச நோய் இருக்கிறவங்களே பார்த்தோம்னா ரொம்ப மூச்சு வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா? அதுதான். இதுக்கு நம்ம ஏற்கனவே டூ மார்க் கொஸ்டின்லேயே பார்த்தோம் இல்லையா? இதுக்கு என்ன தடுப்பூசி, தடுப்பு மருந்து என்னதுங்க? பிசிஜி தடுப்பூசி தான். காலரா, காலரா விப்ரியோ காலரா அப்படிங்கிற பாக்டீரியாவால் நுண் அது அதனால உண்டாகக்கூடிய ஒரு நோய் தான். பரவும் முறை அப்படின்னு பார்த்தோம்னா ஈக்களின் மூலமும் அசுத்தமான உணவு மற்றும் நீரின் மூலமாகவும் இது பரவுது. அதனால தான் எந்த ஈ மொய்த்த அந்த பண்டங், அதாவது வெளியில அதாவது ஓப்பன் இதில் வச்சிருப்பாங்க இல்லையா, திறந்த வெளியில அந்த மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, ப்ராப்பராக வந்து ஒரு இது மூடி இல்லாம பாதுகாப்பு இது இல்லாமல் வச்சுருப்பாங்க. தள்ளுவண்டியெல்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி ஓப்பனாக வச்சுருப்பாங்க சாப்பாடெலாம். ஸோ அந்த மாதிரி அது ஈயெல்லாம் முச்சிட்டு இருக்கும், அதுலேயே போய் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பண்டங்கள்லாம் நம்மளுக்கு என்ன ஆயிரும், உடம்புக்கு நோயை உண்டாக்கக்கூடியது. ஸோ அதனால சுத்தமாக சுகாதாரமான உணவுகளை நம்ம உண்ணும் பொழுது அதிலிருந்து விடுபடலாம்.
அறிகுறி எப்படி இருக்கும்? நீர்த்த வயிற்றுப்போக்கு, வாந்தி, விரைவான நீர் இழப்பு, நம்மளுக்கு உடம்புல தண்ணி வற்றி போகிறது சீக்கிரமாகவே, அதுதான். தடுப்பு முறைகள் அப்படின்னா காலராவுக்கு எதிரான தடுப்பூசி, தன் சுகாதாரம், அதாவது நம்ம சுகாதாரமாக சுத்தமாக இருக்கிறது, காலராவுக்கு எதிரான தடுப்பூசி போட்டுக்கிறது. அப்புறம் தன் சுகாதாரம்னா என்னங்க, நம்ம சுயமாக சுத்தமாக இருந்துக்கணும். அடுத்தது சாதாரண சளி. இது எதன் மூலமாக உருவாகுதுன்னா இன்ஃப்ளூயன்சா வைரஸ் இதன் மூலமாக உருவாகுது. எப்படி பரவுதுன்னா காற்றின் மூலமாக பரவுது. சளி ஒழுகுதல், தும்முதல் தான் இதனுடைய அறிகுறிகள். இதுக்கு என்ன க எப்படி தடுப்பு முறைகள் அப்படின்னு பார்த்தா நோயாளியை வந்து தனிமைப்படுத்தி தான் வைக்கணும், அதுதான். ரேபிஸ் ராப்டோவிரிடி அப்படிங்கிற வைரஸ் மூலமாக பரவுது. விலங்குகள் கடிப்பதனால இந்த ரேபிஸ் உண்டாகுது. சரியா? நாய் கடிக்கிறத சொல்லுவாங்க, நாய் வெறி நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் விலங்குகள் கடிப்பதனால. இது வந்து காய்ச்சல், மாயத்தோற்றம், பக்கவாதம், உணவை விழுங்க இயலாமை. சரியா? மாயத்தோற்றம், அந்த தோற்றத்துல மாறுபாடுகள் இருக்கும். அவங்க அப்படியே நாய் மாதிரியே குலைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுடைய இதில் மாறுபாடுகள் இருக்கும். ரேபிஸ் நோய்க்கு எதிரான தடுப்பூசி போட்டுக்கிறது தான் இது. ஸோ வீட்டில் சாதாரணமான நாய் கடிச்சதுனாவே நம்ம ரேபிஸாக இருந்துடக்கூடாது. அந்த மாதிரியான இதுன்னு எதுக்குமே நாய் கடிச்சதுனாவே இந்த தடுப்பூசி தான் நம்மளுக்கு போடுவாங்க. ரேபிஸ் நோய்க்கு எதிரான தடுப்பூசி தான் போடுவாங்க. அமீபிக் சீதபேதி, எண்டமீபா ஹிஸ்டாலைட்டிகா அப்படிங்கிற அந்த நுண்ணுயிரினால உண்டாகக்கூடிய நோய் தான் அமீபிக் சீதபேதி அப்படிங்கிறது. இது வந்து எதன் மூலமாக பரவுதுன்னு பார்த்தோம்னா உணவு, நீர் மற்றும் ஈக்கள் மூலமாக பரவுது. இது என்னென்ன ப பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா கடுமையான வயிற்றுப்போக்கு, ரத்தத்துடன் கூடிய மலம் உண்டாகும். இது எப்படி வந்து சரிப்படுத்தலாம் அப்படின்னா முறையான தூய்மையை பராமரித்தல் மற்றும் மெட்ரோ மெட்ரோனிடிய சொல் மெட்ரோனிடிய சோல் எனும் எதிர் உயிர் கொல்லிகளை பயன்படுத்துதல். மலேரியா மலேரியா எப்படி பரவுதுன்னா பிளாஸ்மோடியம் அப்படிங்கிற புரோட்டோசோவானால மலேரியா பரவுது. இது உண்டாக்கக்கூடிய நோய் கிருமி என்னன்னா பெண் அனோபிலஸ் கொசு, பெண் அனோபிலஸ் கொசு. இது ஏற்கனவே நம்ம இதில் பார்த்தோம் இல்லையா, ட்ரூ ஆர் ஃபால்ஸ்க்கு பார்த்தோம் இல்லையா. ஸோ மலேரியா எதன் மூலமாக என்ன பண்ணுது, எதன் மூலமாகங்க பெண் அனோபிலஸ் கொசு மூலமாக பரவுது. இது வந்துச்சுன்னா என்னாகும், குமட்டல் இருக்கும், வாந்தி, கடும் காய்ச்சல் இதெல்லாம் இருக்கும் மலேரியா வந்துச்சுன்னா. மலேரியாவிற்கு எதிரான குயினைன் குளோரோகுயினை குயின் மருந்துகளை எடுத்துக்கொள்ளல். ஸோ மலேரியாவுக்கு எதிரான மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருப்பாங்க பழைய மாட கொஸ்டின் பேப்பரில். மலேரியாவிற்கு எதிரான மருந்து அப்படின்னு சொல்லிட்டு குயினைன் குளோரோகுயின் மருந்துகளை எடுத்துக்கொள்ளல். இது இந்த ரெண்டு மருந்தும் சரியா.
ஸோ இதுதான் வந்து ஆரம்பத்தில் நம்மளுக்கு வந்து இதில் வந்தப்போ கூட இதை தான் ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணாங்க இல்லையா? கொரோனா வந்தப்போ கூட இதை கொடுத்து ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு குணப்படுத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் சொல்லிட்டு இருந்தாங்க. குயினைன், குளோரோகுயின் மருந்துகளை எடுத்துக்கொள்ளல், மேலும் கொசுவை விரட்டும் களிம்புகள், விரட்டிகள், கொசு வலைகளை பயன்படுத்தல், கொசு கொசுவர்த்திகள் இதெல்லாம். ஸோ கொசு மூலமாக பரவுறதுனால கொசு இல்லாமல் பார்த்துக்கணும். அதுதான் இதுக்கான தடுப்பு சிகிச்சைகள். சரியா? நுண்ணுயிரிகளால் மனிதர்களுக்கு உண்டாகும் நோய்கள். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பாயிண்ட் இருக்குது? ஆறு இருக்குது. சரியா? அட்லீஸ்ட் நீங்கள் அஞ்சு மார்க்குக்கு அஞ்சு கொஸ்டின் கொடுத்தே ஆகணும், ஃபைவ் பாயிண்டாவது கொடுத்தாகணும். அதனால ஆறு பாயிண்ட்டையும் நம்ம படித்தோம்னா தான் நம்மளால் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். என்னென்ன நோய்? காச நோய், காலரா, சாதாரண சளி, ரேபிஸ், அமீபிக் சீதபேதி, மலேரியா. படிக்கிறது ரொம்ப ஈஸியானது தான். காச நோய் எப்படி பரவுது, பரவக்கூடிய முறை தெரியும், அறிகுறிகள் எப்படி இருக்கணும், தடுப்பு முறைகள் என்ன இருக்கணும். இப்போ நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். எந்த நோ நுண்ணுயிரி இதை உண்டாக்குது அதுதான் உங்களுக்கு விஷயமே. சரியா? ஸோ காச நோய் எந்த நுண்ணுயிரி மூலமாக உண்டாக்குது, காலரா. ஸோ இந்த இதுதான் இந்த ரெண்டாவது காலத்துல இருக்கிறது முக்கியமாக நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது மறக்காது. ஏன்னா இது நம்ம டே டு டே லைஃப்பில் இது சந்திக்கிற விஷயம்தான். அதனால நம்மளுக்கு ஈஸியாக ஓரளவுக்கு மைண்டில் நின்றுக்கும், தெரியும். ஒரு ரெண்டு டைம் படிச்சிங்கனாவே தெரியும். அதனால இதை படித்து எழுதி பாருங்க. சரியா? இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது இது எழுதி பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதரில் நன்மை தரும் பாக்டீரியா பாக்டீரியாக்களுடைய எண்ணிக்கையை நாம் எவ்வாறு மேம்படுத்தலாம்? நம்மளுக்கு தீங்கு தரக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கு, நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் அப்படின்னு எதெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். நன்மை தரக்கூடிய அன்றாட வாழ்வில் பயன்பாட்டில் நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் என்னன்னு பார்த்துங்க. ரொட்டி தயாரிப்பு. ரொட்டி தயாரிப்பில் அடுமனைகளில் ரொட்டி மற்றும் கேக் வகைகள் தயாரிக்க ஈஸ்ட் பயன்படுது இல்லையா? அந்த ரொட்டி மாவை மேலே எழும்ப செய்யும் கார்பன் டை ஆக்சைடை உருவாக்குவதற்காக இவை மாவுடன் சேர்க்கப்படுது. கார்பன் டை ஆக்சைடினால் ரொட்டி மற்றும் கேக்குகள் மிருதுத்தன்மை அடைகின்றன. புரதங்கள் மற்றும் வைட்டமின்கள் அதிகம் நிறைந்த குளோரெல்லாவானது பசும் ஆல்கான்னு சொல்லுவோம். அது மாவுடன் சேர்க்கப்படும் போது ரொட்டியின் சத்து மேலும் அதிகரிக்கின்றது. அடுத்து பார்த்தோம்னா தயிர் மற்றும் பன்னீர் தயாரிக்கிறதுக்கு லாக்டோபேசில்லஸ் பாக்டீரியத்தினால் பாலில் உள்ள லாக்டோஸ் லாக்டிக் அமிலமாக மாறுகிறது. அதனால் பால் கெட்டியா தயிராக மாறுது. இது தயிருக்கு புளிப்பு சுவையை தடு தருகிறது. தயிரை பதப்படுத்தும் போது பன்னீர் கிடைக்கிறது. இந்த இதே தயிரை நம்ம பதப்படுத்தும் போது நம்மளுக்கு பன்னீர் கிடைக்குது இல்லையா? மனிதனின் உடல் குடல்ல, மனித குடல் இருக்கு இல்லையா, அந்த குடல்ல என்ன வேலை பண்ணுது பாருங்க. மனிதனின் குடலில் வாழும் லாக்டோபேசில்லஸ் அசிட்டோபிலஸ் என்னும் பாக்டீரியா உணவு செரிமானத்தில் உதவுகிறது.
உணவு செரிமானத்திற்கு உதவக்கூடிய பாக்டீரியா என்னதுங்க? லாக்டோபேசில்லஸ் அசிட்டோபிலஸ் அந்த பாக்டீரியா தான் உணவு செரிமானத்துக்கு உதவுது. மேலும் தீங்கு தரும் நோய் கிருமிகளுக்கு எதிராகவும் இது செயல்படுது. மனிதனின் குடலில் வாழும் ஏகோலை பாக்டீரியம் வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் பி கூட்டுப் பொருள்களை உற்பத்தி செய்வதில் உதவுகிறது. என்ன பாக்டீரியம்? எகோலை பாக்டீரியம் அப்படிங்கிறது வைட்டமின் கே, வைட்டமின் பி இந்த கூட்டுப் பொருள்லாம் உற்பத்தி செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்குது. சரியா? ஸோ நம்ம இப்போ கொடுக்க போகிற பாயிண்ட்டு இதுலேருந்தே எழுதணும். ரொட்டி தயாரிப்பு, அப்புறம் தயிர் மற்றும் பன்னீர் தயாரிப்பு மனிதனின் குடலில் இது பயன்படுது. சரியா? அடுத்து பாருங்க, ப்ரோபயாட்டிக் பற்றி சிறுகுறிப்பு வரைக. Fifth question, probiotic. Probiotic one ninety six page number. Probiotic தயிர் மற்றும் நொதித்தலுக்கு உட்படுத்தப்பட்ட பிற பால் பொருள்களில் பயன்படுத்தப்படும் கூடுதல் உயிருள்ள உணவுப் பொருள்கள் என்னன்னு சொல்றோம்? ப்ரோபயாட்டிக்குகள் அப்படிங்கிறோம். எடுத்துக்காட்டு லாக்டோபேசிலஸ் அசிட்டோபிலஸ் மற்றும் பைபிடோபாக்டீரியம் பைபிடம். இந்த பாக்டீரியங்கள் குடல் பகுதியில் உள்ள நன்மை செய்யும் பல வகையான நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை ஊக்குவித்து பின்வரும் இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துதான். எந்த மாதிரியான விளைவுகள்னா குடல் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்தினை குறைக்கிறது, கொலஸ்ட்ரால் உறிஞ்சப்படுவதை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதன் மூலம் வயிற்றுப்போக்கு நோய்களை தடுக்கின்றன. வயிற்றுப்போக்கு மாதிரியான நோய்களை தடுக்கிறது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதன் மூலம். எப்படின்னு பாருங்க, தயிர் மற்றும் நொதித்தலுக்கு உட்படுத்தப்பட்ட பிற பால் பொருள்களில் பயன்படுத்தப்படும் கூடுதல் உயிருள்ள உணவுப் பொருள்கள் என்னன்னு சொல்றோம்? புரோபயாட்டிக்குகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப எடுத்துக்காட்டா என்ன சொல்றோம்? லாக்டோபேசில்லஸ் அசிட்டோபிலஸ் மற்றும் பைபிடோபாக்டீரியம் பைபிடம். இந்த பாக்டீரியங்கள் என்ன பண்ணுது? குடல் பகுதியில நன்மை செய்யும் பல வகையான நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. சரியா? இந்த பாக்டீரியங்கள் தான் முன் முக்கியமா. ஸோ நம்மளுக்கு இது வந்து குடல் புற்றுநோய் ஆபத்தை குறைக்குது, கொலஸ்ட்ராலை உறிஞ்சப்படுவதை குறைக்குது, நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்குது, வயிற்றுப்போக்கு நோய்களை தடுக்குது. சரியா? ஸோ இந்த லெசன் கொஞ்சம் நான் ரொம்ப முக்கியமான லெசன் தான், ஸோ பார்த்துக்கோங்க.
ஏன்னா நோய் அப்படின்ட்டு வரும்போது கண்டிப்பாக முக்கியமான லெசன். அது மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சிக்கு முக்கியமான லெசன் இந்த லெசன். இது லெசனாகவே டீச் பண்ணிடலாம். பட் நிறைய பேர்த்துக்கு வந்து லெசன் நான் ஒரு ட்ரையல் பார்த்தேன், ஹிஸ்ட்ரியிலேயே போட்டு பார்த்தேன் ரெண்டு லெசன். ஆனால் வந்து யாருமே லெசனை வந்து கவனித்த மாதிரி தெரியல. அது கொஷின் ஆன்சர் தான் எல்லாத்துக்கும் தேவையாக இருக்கும் போல். அதனால தான் விட்டுட்டேன் நான், லெசன் டீச் பண்ணுறதை விட்டுட்டேன். So okay okay thank you.